மக்களை, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, மேட்டூர் டேம் பக்கத்தில் ஒரு அருமையான வியூ பாயிண்ட்டு.
ஹில்ஸ் ஏரியால போயிட்டு இருக்கோம்.
டேமை வந்து இந்த இடத்துலேருந்து உங்களால் மேலேருந்து பார்த்து ரசிக்க முடியும்.
இங்க ஒரு பெரிய கல் இருக்கு.
அப்படி ஒரு இடம்தான் போயிட்டுருக்கோம் நம்ம. இந்த லொக்கேஷனில் 2 கோயில் இருக்குது. அருமையான இடம். நீங்கள் போய் கீழேருந்து அப்படியே நடந்து போனீங்கன்னா 5 நிமிஷம்தான். அப்படியே நடந்து போய் நம்மள தான் நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம சோட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. பிச்சை சொல்லுவார், ஜி சோட்டு சொல்லுவார். ஆ சொல்லுங்கள் சோட்டு.
இங்கிருந்து நிறைய கல், பெரிய பெரிய கல்லா இருக்கு.
ம்
ஒரு இடத்துல ஃபுல் வீடு எல்லாமே தெரியுது கிளியரா.
ம்
அங்கதான் நான் போஸ்ட் அங்க போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
இப்போ எங்க அப்பா பேசுவாங்க.
போயிட்டுருக்கோம். இன்னொரு யூட்டன் இருக்க மாதிரி தெரியுது. ஒரு யூட்டன் தான் நினச்சேன், இன்னொரு யூட்டனு போயிட்டுருக்கு. அப்படியே நடந்து போனோம்னா வரோம். அப்படியே நடந்து போனால்
அப்பா நிறுத்திக்கலாமா?
ஆ வாடா, அது அவள் தான் மேலே போயிடலாம் வா. என்ன மெதுவா வா வா. ஏய் சும்மா வாங்கடா. அதேண்ண மேலே 2 கோயில் இருக்குது. ஒரு முருகன் கோயிலும் ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. இந்த மாதிரி இடங்களை வந்து சின்ன ஒரு ட்ரெக்கிங் ஏரியா, யாருமே இல்லை, அமைதியான ஏரியா. நம்ம மலைக்கு மேலே போய் நின்று அங்கே உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம். நன்றி.